துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7, காலபுருஷனுக்கு 7. அது மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது, நீதியை கொடுப்பது, தர்மத்தை கொடுப்பது, தானத்தை கொடுப்பது, அனைத்தையும் தரவல்லது தாங்க துலாம். ஏங்க தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் சொல்றதை கேட்க மாட்டீங்களா? யாரு? துலாம் ராசிக்காரருடைய வீட்டுக்காரமா? அது உண்மையா பொய்யான்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணணும். என் நேயர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா அது எப்படி அப்படி கரெக்டாக எங்கள் வீட்டு பக்கத்துல தான் இருக்கலான்னு கேட்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ராசி தியானத்துக்கு உள்ளது, தியாகத்துக்கு உள்ளது, தர்மத்துக்கு உரியது, நீதிக்கு உரியது, நீதிக்கு உரியது, அப்போ பெருமைக்கு உரியது. எல்லாத்தையும் யாராக இருந்தாலும் கட்டுக்குள் கொண்டு வராது. தர்மம் தான் அங்கே வெல்லணும்னு நிற்கக்கூடிய நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு 3 மாதம், இந்த 29 இந்த 3 மாதம் சனிப்பயிற்சி வந்த பிறகு ஒரு மகத்தான பயிற்சி. நல்லா கேட்டுக்கங்க, துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான பயிற்சி. அது மட்டும் இல்லை, ஒரு எல்லையற்ற வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். ஏன்? உங்களுடைய ராசிக்கு 6ல சனீஸ்வரன் வருகின்றார். அதான் எந்த பாவகம் உங்க தசாபுத்தி வேலை செய்தோ வேலை செய்யலையோ, உங்க பாவகம் கண்டிப்பா அங்கே வேலை செய்யும். உங்க பாவகத்தன்மைக்கு அங்கே முக்கியத்துவம் உண்டு. 6ஆம் பாவத்துக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து 7 குருபலம் உங்களுக்கு 5ல் வர்றார். அங்கே குருபலம் மிதுனத்தை மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். அப்போ உங்களுக்கு அங்கே வர்றாரு. அப்போ 5ஆம் பார்வை வரும்போது 1 2 3 4 5ஆம் பார்வை 5 7 9. 5 உங்கள் துலாமுக்கு, 7க்கு தனுசுக்கு, 9க்கு கும்பத்துக்கு. அப்போ குருபலமும் வந்துடுது. குருபலம் ஒரு வருஷம்தான். அந்த ஒரு வருஷத்துலேயும் என்ன ஆகுறாரு? கடகத்துக்கு வந்துடுறாரு. எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா குரு வக்கரம் ஆகுறாரு, சனி வக்கரம் வர்றாரு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம். அப்படி வரும்போது அப்போ உங்களுக்கு 5ஆம் பார்வை வராதுல்ல, அடுத்து விருட்சத்துக்கு போயிரும்ல. இவ்வளவு கணக்கீடு இருக்குது. இது எல்லாத்தையும் செய்யணும் நீங்கள். அப்போ இருக்கும்போது காற்று உருவதை தூற்றிக்கொள்ளக்கூடிய ராசி துலாம் ராசி. ஆஃப்டர் 3 months, ஒரு 3 மாதம் கழிச்சு. இப்போ எதையும் செய்யாதீங்க. இப்போ என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் நீங்கள்? தியானம். யாருக்கு? சக்கரத்தாழ்வார். யாருக்கு? லட்சுமி நரசிம்மர். யாருக்கு? ஆஞ்சநேயர் பெருமானுக்கு. உங்க குலதெய்வ வழிபாடு, விவசாயம் சீர்பெறும், கரும்பு சீர்பெறும், விளைச்சல் நன்றாக மகசூலை கொடுக்கும், நெல் மகசூலை கொடுக்கும். அத்தனை விவசாயத்துக்கு முதல்வன் நீங்க தான்.
அத்தனை விவசாயத்துக்கு முதல்வர் நீங்கள் தான், துலாம் ராசிக்காரவங்க தான். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது வேறு விஷயம், வெளிநாடு போகிறதுல வேறு விஷயம், ஆனால் அத்தனைக்கு முதல்ல நீங்கள் தான். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சால் இந்த 3 மாதம் அடுத்து உங்களுக்கு எல்லாமே சரசரன்னு வந்துடும். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ஃபைனான்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டா துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தானதாக முடியும் என்கிறதுல மாற்று கருத்து அல்ல. நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? துலா ராசி அன்பர்கள், பொதுவாக துலா ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சனி உச்சம் அடையக்கூடிய ராசி துலா ராசி. நல்லா பேசுவாங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், நீதி தவறாமல் வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் தான். ஏன்னா அறம் தத்துவ ராசி அப்படின்றதால அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நல்லா பேசக்கூடிய திறமை அப்படின்றது இருக்கும். அட்டமெண்ட் ஆர்குமெண்ட், சனி உச்சம் அப்படின்னாலே சனி வந்து உச்சமா இருக்க யார்கிட்டயும் நம்மளால பேசி மீள முடியாது அப்படின்லாம். நீ ஒரு கேள்வி கேட்டா அவங்க 4 விதத்துல பதில் சொல்லுவாங்க. நீ இப்படி இருக்கும், அடுத்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நீ இப்படி இருக்கும் நினைச்சதானே, அப்படிலாம் கிடையாது, இப்படின்னு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஒரு வார்த்தை பேசுனா ஒரு அவங்க பேராகிராஃபா பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம திருப்பி அவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியாது, எதுக்கு இவங்க கிட்ட கேள்வி கேட்டுன்னு வாங்கி கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அமைதியாயிடும். இதுதான் வந்து பாருங்க துலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா பேசுவாங்க. ஒரு கல்லு 4 மாங்கா அப்படின்ற மாதிரி பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்ட் துளாராசி அன்பர்கள். அதனால தான் வந்து பாருங்க நிறைய பேர் இந்த வாதிடும் தொழில் வக்கீல்ல இருப்பாங்க, நீதி அரசர்களா இருப்பாங்க. பேச்சு திறமை எங்கெங்கெல்லாம் வந்து மேலோங்கி நம்ம செய்யணுமோ இந்த டாக்டிக்ஸ்லாம் நிறைய தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் எப்படி வந்து என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, இந்த 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியிலே வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தான். ஏன்னா சனி பகவான் 6ஆம் பாவம். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படிம்பாங்க. 6ஆம் பாவத்துல இருக்க சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளுக்கு எதிராளி, கடன், நோய் இதுல இருந்து முழுசும் வந்து நிவாரணம் அப்படின்றது கொடுத்துருவார். இப்போ வந்து பாருங்க, எங்களுக்கு நாங்க வந்து துளாராசி தான், எங்களுக்கு வந்து பாருங்க குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, சிறுநீரகங்கள் செயலிழப்பு அப்படின்றது தான் குரோனிக் கிட்னி டிசீஸ் அப்படிம்பாங்க. இது இருக்கு, இதுல இருந்து முழு நிவாரணம் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால் அது மாதிரி இன்க்யூரபிள் டிசார்டர், அதுக்கு எவ்வளோ வைத்தியம் பண்ணும் பெருசாக பலன் இல்லை, ரொம்ப மட்டமாக உடம்பு இன்னும் டெட்ரேட் ஆகிட்டே இருக்கு, உடம்பு வந்து வைத்தியத்துக்கு கூட ஒத்துழைக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்ற நிலைமை மாதிரி உடம்பு வைத்தியம் பண்ணால் நல்லா இருக்குப்பா, அந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் அப்படின்றது கொடுத்துருவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ரோக சனியா இருந்து இவர் மூணாம் பாவத்தை பார்க்குறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது மேலோங்கும். தம்பி தம்பி ஸ்தானத்துல இருக்கவங்க, அங்காளி பையன் பங்காளி பையன், தம்பி ஸ்தானத்துல அண்ணன் அப்படின்னு சொல்றவங்களும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல ஒரு துணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ரோக சனியா இருந்து எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பார்க்கிறார். சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்குனால அசிங்கம் அவமானம் தலைகுனிவு அப்படின்றது துலாம் ஃபேஸ் பண்ணுச்சு. அந்த அசிங்கம் அவமானம் தலைகுனிவு இவங்க காரணம் இல்லைப்பா, யாரோ தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு 10 பேர் உங்களுக்கு ஆறுதல் வந்து ஊற்றுற விதமா ஒரு 4 வார்த்தை பேசுவாங்க. அப்ப ஏதோ ஒரு விதத்துல சமுதாயத்துல இருந்த ஒரு அசிங்கம் அப்படின்றது காணாம போவோம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது வந்து எட்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு. ரோக சனியா இருந்து 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால துளாராசி என்பர்கள் நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஃபிளாட்ஸ் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் படிக்கிறதுக்கு அப்படின்னா அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்களே துளாராசிங்க, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், போவோமா அப்படின்னு கேட்டால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காரா அதை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்றபடி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கிறது ரிஷபத்துக்கு. அதுக்கு அடுத்து எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாசம் 29க்குள்ள நம்ம வந்து ஏதாவது ஒரு சிவஸ்தலம், ஒரு புராதான சிவன் கோயில் போயிட்டு வரலாம். சரிங்களா? போயிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். இது வந்து பாருங்க, காஞ்சிபுரம் பக்கம் எத்தனையோ ஈசன், 108 ஈசன் இருக்காங்க. கும்பகோணத்து பக்கம் எத்தனையோ ஈசன் இருக்காங்க. உங்களுக்கு எந்த ஈசன் சாத்தியமோ அந்த ஈசன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை நீங்க சென்னையில இருக்கீங்க அப்படின்னா கூட சென்னையில புராதான சிவன் கோயில் எதுவும் ஒரு பழைய கோயில், அந்த கோயில் நீங்க போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இது மார்ச் 29க்குள் முன்னாடியே செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வாரந்தோறும் சோமவாரம் ஆனா திங்கட்கிழமையானா வீட்டு பக்கத்துலயே இருக்க ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வர்றது அப்படின்றது ஒரு 3 சுத்து சுத்தி வந்தா போதும். அதை கோமதி சுற்று அப்படிம்பாங்க. அந்த மாதிரி 3 சுத்தி சுத்தி வந்து ஈசனை வழிபாடு பண்றது அப்படின்றது அரிய நற்பலன்களை கொடுக்கும். எங்களால் திங்கட்கிழமை தோறும் போக முடியாதுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட போங்க. ஆனால் வாரம் ஒரு முறை போங்க. முடியல அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறையான வீட்டு பக்கத்துல இருக்க சிவன் கோயில்ல போயிட்டு சிவ தரிசனம் அப்படின்றது பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் இந்த எல்லா கிரகங்களும், அதாவது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி 3 பேரும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போறாங்களோ அது இன்னும் அதிகமாகும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.
அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் அவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து பிள்ளைகளால் செலவு, மன உளைச்சலை கொடுத்தவர் ஆறாம் இடத்துக்கு செல்வது மிக அற்புதமான பொற்காலம். உடலில் எந்த விதமான நோய் நொடி இருக்காது, அனைத்து நோய்களும் சரியாகிவிடும். தொழில் ஸ்தானம் பலப்படும். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். அடுத்து சனி துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர். அவர் 6ஆம் இடத்துக்கு செல்வதால் அவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். தாய் தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் சீராகும். இழப்பு நஷ்டங்கள், பொருள் சேதங்கள் குறையும். பொருளாதார பற்றாக்குறை சீராகும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அனாவசியம் தைரியம் கூடும். புதிய மாற்றங்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலை நீங்கும். இதுவரை எடுத்ததுக்கெல்லாம் கவலைப்பட்டு மனோபயத்தில் இருந்தீர்கள், அனைத்தும் மாற்றமாகும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக நயமாக பேசி வசூலிப்பீர்கள். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சுப செலவு அதிகரிக்கும். அழகு ஆடம்பர பொருட்கள், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தேக ஆரோக்கியத்தில் பொலிவு கூடும். துலாம் ராசி பெண்களோ ஆண்களோ குண்டாக இருப்பவர்கள் இளைக்கலாம். பழைய அழகு இளமை பளிச்சிடும். முகப்பொலிவு கூடும் பெண்களுக்கு. அவர்கள் பியூட்டி பார்லர் செல்ல வேண்டிய அவசியமில்லை. தொழில் உத்தியோகத்துக்காக பூர்வீகத்தை விட்டு சிலர் வெளியூர் வெளிநாடுகள் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கலாம். அடுத்து உடல்நல குறைபாடுகள் நீங்கும். மருத்துவ செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கூட்டு தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். உங்கள் மீது இருந்த பழி சுமைகள், வீண் பழி சொற்கள் அனைத்தும் விலகும். கோர்ட் கேஸ், போலீஸ் கேஸ், பஞ்சாயத்துகளில் நல்ல தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வரும்.
தைரியமாக இருக்கலாம். இரும்பு சார்ந்த தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்கள், ஆயில் பிஸ்னஸ் போன்றவற்றுக்கு, பிளாஸ்டிக் பிஸ்னஸ் போன்றவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். லாபம் பன்மடங்காக பெருகலாம். கூட்டு தொழில் நன்றாக இருக்கும். பார்ட்னர்ஸ் தங்களை அனுசரித்து செல்வர். ஆக மொத்தம் சனி பெயர்ச்சியினால் துலாம் ராசியினருக்கு மிக அற்புதமான பலன்கள் நடைபெறும். பண வரவு சீராகும், நன்மைகள் அதிகரிக்கும். அடிக்கடி புனித யாத்திரை சென்று வருவீர்கள். கோயில் கும்பாபிஷேகம் போன்றவற்றுக்காக உதவி செய்வீர்கள். துலாம் ராசினர் ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் உடல் ஊனமுற்றோருக்கும் நோயாளிகளுக்கும் குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யலாம். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரையும் கால பைரவரும் விநாயகரையும் வழிபடுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.
அன்பு நேயர்களே, அடுத்ததாக துளாராசி நேயர்களுக்கு தான் அந்த சனி பெயர்ச்சி முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த சனி பெயர்ச்சியில் இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தவர், ஐந்தாம் இடத்துல இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். அப்போது ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது அவர் 3, 8, 12ஆம் இடத்தை பார்க்கிறார். பெரும்பாலும் ஆறாம் இடத்துல சனி பகவான் நல்லதுதான். இருந்தாலும் அந்த ஆறாம் இடத்துக்குரிய நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். நோய் நொடி வந்து போகும், எதனாச்சும் ஒரு வகையில் வந்து போகும். உடல் மந்தத்தை கொடுக்கும், அசதியை கொடுக்கும், ரத்த சோகை ஏற்படும், நரம்பு தளர்ச்சி, இது மாதிரி பிரச்சனை வரும், கை கால் மூட்டு வலி வரும், இது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்ததாக கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும், இதெல்லாம் பார்த்துக்கணும். கடன் ஈஸியாக கிடச்சிரும், அதை வாங்கி இன்னொரு கடன் அடிச்சிடுவீங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி வழக்குகள் வந்து ஒன்று போனால் ஒன்று வரும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அது குறைக்க பார்க்கணும். அதுக்காக தான் இந்த எச்சரிக்கை பதிவு. வழக்கு ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஒரு சின்ன சண்டை பெருசானா தானே வழக்காக வரும். அப்போ சின்ன சண்டை வருதுன்னா அந்த இடத்த விட்டு போயிடணும். அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது, உங்கள் பேர் அதில் வரக்கூடாது. அப்போ உங்கள் பேரை சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு வழக்கு போடுவாங்க உங்கள் மேலே. அப்போது வழக்குகள் எந்த விதத்தில் நம்ம வராமல் பார்த்துக்கணும். அவ்வளோதான் விஷயம். இது மாதிரி வந்துட்டாங்களே நல்லபடியாக நடக்கும் உங்களுக்கு. அடுத்தாக துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா 3, 8, 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. மூணாம் இடத்தை பார்க்கறனால தைரியம் ஒரு நேரத்தில் இருக்கும், ஒரு நேரத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடியே வளர்த்துக்கணும், துணிச்சலாக இருக்கணும், தைரியமாக எதையும் செய்யணும். அடிக்கடி பயணங்கள் போகிறதும் கவனமாக இருக்கணும், போகணும் வரணும். சகோதர சகோதரியும் நல்ல விஷயமா இருக்கணும், கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், சொல்லக்கூடிய வார்த்தைகள் அன்பாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும். அடுத்த எட்டாம் இடத்தை பார்க்கறனால ஆயில் பயம்தான் ஏற்படும் தவிர பிரச்சனை வராது, பயப்பட வேண்டாம். சிறு சிறு அடித்தடி விபத்துகள், சிறு சிறு காயங்கள் அப்படி தான் ஏற்படும். அது நீங்கள் கவனமாக இருக்கணும். பிரயாணங்களை கவனமாக இருக்கணும். அடிக்கடி மருத்துவ பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும்.
எதிராளிகளை கவனிச்சுக்கிட்டே வரணும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், அதெல்லாம் இங்கே கவனமாக பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவு. இது மாதிரிலாம் பண்ணுறதுனால நல்லா நடக்கும். அடுத்ததாக 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால விரயங்கள் நஷ்டங்கள் அதிகரிக்கும், அதை பார்த்துக்கணும். தாம்பத்திய ஒன்று குறையும், அதையும் பார்த்துக்கணும். அன்பாக இருக்கணும். ஒருத்தருக்கு விட்டு போகணும். நடு மூணாம் வருஷம் தலையீடு வந்து நீங்கள் அறவே நீக்கிடணும். எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படி சொல்லிடணும். எங்களுக்குள்ள நாங்கள் பார்த்துப்போம் அப்படி சொல்லிடுங்க. அப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடிக்கடி வெளியூர் வெளிநாடு போகிற தொடர்பு ஏற்படும், அது நல்லது தான். அது மாதிரி போயிட்டு வரலாம். அதில் போகும்போது வரும்போதும் பொருட்கள் களவாடப்படுறது இல்லை தொலைந்து போகிறதுலாம் நடக்கும். அதெல்லாம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லா நடக்கும். அடுத்ததாக தான தர்மம்னு பார்க்கும்போது சுமங்கலி பெண்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணலாம். வயதான மூதாட்டிகள் இருந்தாங்க, வீட்டில் இருந்தாலும் வெளில இருந்தாலும் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் அவங்கள உதவி தச்சு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் முக்கியமான தெய்வமாக சொல்லப்படுறது லக்ஷ்மி நரசிம்மர், சிங்கமுகம் கொண்ட நரசிம்மர். அவர் வழிபட்டாலே சனிக்கு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. முதலாராசிக்கேற்ற ஒரு தெய்வமாக தான் அவர் விளங்கி வருகிறார். அதனால் அவர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். பெரும்பாலும் நரசிம்மருக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபடலாம். துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு போற்றி வழிபடலாம். அவருக்கு பானகம் பிடித்த பானகத்தை வைத்து வழிபடலாம். அடிக்கடி அவரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வீட்டில் வச்சு வணங்க முடியாத பயமாக இருந்தால் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அந்த தெய்வப்படம் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சுத்தபத்தமாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். எப்படி நம்ம குலதெய்வத்தை அருள் இல்லை மற்ற தெய்வம் அருள்னு சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வத்தை எப்படி கண்ணு கருத்துமாக வந்து பார்த்துக்கிறோம் போகிறோம். அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த தெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் மீண்டு வந்துடலாம். எப்போ பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் உங்களுக்கு. முன்னெச்சரிக்கை தான் இந்த பதிவை நாங்கள் சொல்லிட்டு வரோம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் மாதிரி இது கடைபிடிச்சி வந்தீங்கன்னா கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்க்கை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.